Welcome to YASHU AUDIOS Chinnalaganpatti. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிள்ஃபயர், நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆம்பிள்ஃபயர் நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளாஸ் டியில் நம்ம பண்ணியிருக்கோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்எம்பிஎஸ் மூலமாக இந்த ஆம்பிள்ஃபயர் ரன் ஆகுங்க. இது டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிள்ஃபயருங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு எயிட் இன்ச்சு, ஒரு டென் டென் இன்ச்சு இல்லைன்னா டுவெல் இன்ச்சு உங்களுக்கு கம்பல்சரியாக ஒர்க் ஆகும். ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் வருங்க. அதாவது டுவெல் வோல்ட்டில் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி வாட்ஸ் கிடைக்கும். அதே தான் twenty four volt S M P S use பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேனலுக்கு ஃபிஃப்டி வாட்ஸ் கிடைக்கும். சப்வூஃபருக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட ஆடியோ குவாலிட்டி அப்படின்றது வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு பிராண்டட் ஆம்பிள்ஃபயரில் நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அதே மாதிரி குவாலிட்டி அப்படின்றது வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. கம்ப்ளைண்ட்டு அப்படின்றது வந்து ரேருங்க. மேக்ஸிமம் வந்து இதில் கம்ப்ளைண்ட்டே வராது. பர்ஃபெக்டான ஒரு பவர் சப்ளை, நல்ல ஒரு குட் ஆடியோ, அருமையாக இருக்கும் இதில். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணியிருக்க எஸ்எம்பிஎஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் டென் ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த எஸ்எம்பிஎஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு எஸ்எம்பிஎஸ் வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கேபிள்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒன் ஸ்கொயர் ஆம்ஸ் கேபிள் போட்டு பக்காவாக வயரிங்கை ரெடி பண்ணி பக்காவாக போட்டிருக்கோம். யூஎஸ்பி போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பகாரியா யூஎஸ்பி போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட சேஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேட்ரிக்ஸில் த்ரீ நைன் நைன் ஜீரோ அப்படின்ற ஆப்ஷனில் நம்ம இந்த கேபினெட்டு போட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து சுரேஷ் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. கஸ்டமர் வந்து பழைய ஆம்பிள்ஃபயர் வச்சுருக்கேன், எனக்கு அதிலே எனக்கு ரீஒர்க் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா சாம்கானில் இருந்தது. கஸ்டமர் எனக்கு எடுத்து அனுப்பிச்சிருந்தார். அது வந்து சேஸ் பண்ண முடியாதுங்க, எஸ்எம்பிஎஸ் வைக்கிறதுக்கு தான் அளவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு, நீங்கள் புது சேஸே போட்டு பண்ணிடுங்க அப்படின்னாரு. கஸ்டமர் வந்து எனக்கு ஆன் பண்ணோன்னே எனக்கு மல்டி கலர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஓகேங்க, நம்ம அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கோம். மாஸ்டர் வால்யூமு அண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸு, ட்ரிபிள், சப் ஊஃபரோட வால்யூம் கண்ட்ரோல், அவ்வளோதாங்க. பேலன்ஸுன்ற இடத்துல வந்து டம்மி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா செலக்டட் சுவிட்சு, இது எல்லாமே டம்மி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் இப்போ கொடுக்குற ஆம்பிள்ஃபயரில் வந்து செலக்டட் கொடுக்க மாட்டேன், எல்லாமே டேரெக்டாக நம்ம யூஎஸ்பி போர்டில் இருந்தே நம்ம கொடுத்துக்கலாம். அதில் ஆப்ஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா டிவியிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு பேக் சைடில் நம்ம வந்து சாக்கெட்டில் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யூஎஸ்பி போர்டு மூலியமாக உங்களுக்கு வந்து உள்ள ஆடியோ உள்ள என்ட்ரி ஆயிருங்க. அதாவது நீங்கள் நார்மலாக டிவிலேருந்து எடுத்து கொடுக்குற ஆடியோவுக்கும் யூஎஸ்பி போர்டு மூலியமாக போகிற ஆடியோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்ததுனால தான் நான் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் இண்டிவிஜுவலாக நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கஸ்டமர் வந்து எயிட் இன்ச்சு டிரைவர் ரெண்டு வச்சுருக்கேன், சப்வூஃபர் வந்து ஜேபிஎல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா நான் இதில் வந்து ரன் பண்ணதே பார்த்திங்கன்னா நைன்ட்டியில் ஃபிஃப்டி வாட்ஸ் டு ஹண்ட்ரட் அந்த ஆப்ஷனில் ரெண்டு ஸ்பீக்கர் இதுக்கு லோடு கொடுத்தேன். சப்வூஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜேபிஎல்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லோடு கொடுத்தேங்க. பக்காவான ஒரு ஆடியோ ரிசல்ட்டு, ஒரு வீட்டுக்கு போதுமானது. சரிங்களா? நல்ல ஒரு ஆடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் பாட்டு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பிராண்டடில் கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு பேஸு ட்ரிபிள்லாம் பட்டாசு கிளப்புதுங்க, அருமையாக இருக்குது. நான் இது முடிஞ்ச வரையும் ஒரு மூணு கஸ்டமருக்கு வந்து நான் இது கொடுத்துட்டேங்க. மூணு கஸ்டமருமே வந்து ஆடியோ கேட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி தேவை அப்படின்னா கம்பல்சரி ஸ்க்ரீனில் தெரியிற நண்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து ஒரு கூலிங் ஃபேன் வந்து கொடுத்துருக்கேங்க. அதாவது எஸ்எம்பிசிலே வந்து ஒரு கூலிங் ஃபேன் வரும். அந்த கூலிங் ஃபேனை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எக்ஸஸாக டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பவர் ஆம்புக்கும் நம்மளுடைய எஸ்எம்பிஎஸ்க்கும் டோட்டலாக ஒரு கூலிங் சிஸ்டம் வேணுன்றதுக்காக நான் கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் இது வந்து ஹீட் ஆகாது, இருந்தாலும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் கஸ்டமர் வந்து ரொம்ப நேரம் ரன் பண்ணுறாரு அப்படின்ற பட்சத்தில் லைட்டாக ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பேசிக் ட்ரிபிள் சப்பு எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு எஸ்எம்டி கம்பனண்ட்லேயே எக்ஸ்டிஎம்மோட பவர் ஆம்பு, எக்ஸ்டிஎம்மோட பேசிக் ட்ரிபிள் போர்டு இதிலே வந்துடுதுங்க. யூஎஸ்பிக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்லேருந்து ஸ்டெப் டவுன் பண்ணி உங்களுக்கு ஃபைவ் வோல்ட்டாக கொடுத்துருக்கேன். டுவெல் வோல்ட்டு கொடுத்து அதிலேருந்து ஃபைவ் வோல்ட்டு ஸ்டெப் டவுன் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி குவாலிட்டியான ஒரு ஒயர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும், ரிப்பன் ஒயர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஒயருக்குமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சிலிவு போட்டு தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா நம்ம சீல்டு ஒயருக்கு வந்து சிலிவு போட தேவையில்லை, ஆல்ரெடி அதிலே வந்து இன்ஃபீல்டாக வந்துடும், நம்மளுக்கு அது தேவை கிடையாது. அதே மாதிரி எஸ்எம்பிஎஸ்சில் மேலே இருந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணிட்டேங்க. ரிமூவ் பண்ணிட்டா அதிலேருந்து நமக்கு வந்து கூலிங் சிஸ்டம் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து பக்காவாக ரன் ஆகுங்க. அது மேலே நம்ம வந்து கவர் போட்டிருக்கனால அந்த கவரில் பட்டு உங்களுக்கு ஏர் கூலிங் வந்து வந்து சரியாக உங்களுக்கு ஆகாது. அதனால் அதில் இருந்ததை ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். எஸ்எம்பிஎஸ்சில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்லேருந்து அதாவது டுவெல் வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வரையும் எஸ்எம்பிஎஸ் இருக்குது. இந்த எஸ்எம்பிஎஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஏழு வோல்ட் வரையும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுதுங்க. நான் வந்து இதில் இருபத்தி மூணு வோல்ட்டு ஸ்டெப் டவுன் பண்ணி பக்காவாக இந்த பவர் ஆம்பிள்ஃபர் போர்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டுமே நம்ம அந்த பவர் ஆம்புக்கு கொடுக்கக்கூடாது, மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் ஆகிடும். அதனால் ஸ்டெப் டவுன் பண்ணி இருபத்தி மூணு வோல்ட்டில் பக்காவாக நம்ம ஸ்டெப் டவுன் பண்ணி நம்ம பவர் ஆம்பு கொடுத்துருக்கோம். ஆடியோ கிளாரிட்டி அப்படின்றது வந்து பட்டாசு கிளப்புதுங்க, வேறு லெவலுங்க. அதே மாதிரி நான் காலையில் ரன் பண்ணி ஈவினிங் ஆறு மணி வரையும் ரன் பண்ணிட்டேன். ஒரு குறிப்பிட்ட வால்யூமில் பக்காவாக ரன் ஆகுது. எந்த ஹீட் இஷ்யூ இல்லை, எந்த ஒரு அம்மிங் இஷ்யூ இல்லை.
சப்போஸ் நீங்கள் செட்டை ஆன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் லைட்டாக டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதே மாதிரி ஆன் பண்ணும்போது டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அது பெரிய இஷ்யூ கிடையாது. ஏன்னா கிளாஸ் டி பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து அந்த இஷ்யூ இருக்குங்க. அதை நம்ம அரெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் மறுபடியும் மறுபடியும் அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இதுக்கு தேவையே கிடையாது. ரெண்டு, அதாவது ஸ்பீக்கர் ஒயரில் ரெண்டு லீடும் ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பவர் ஆம்புமே வந்து அதாவது உங்களுக்கு எஸ்எம்பிஎஸ், அதாவது எஸ்எம்பிஎஸ்ன்றேன், உங்களுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனாகவே வேலை செய்யும். ரெண்டு ஒயரும் நீங்கள் சால் ரெண்டு ஒயர் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஷார்ட் மோடுக்கு போயிடும். நீங்கள் அதை எப்போ ரிமூவ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஆடியோ வந்து உங்களுக்கு வெளியில் வரும். அது வரையுமே அது வந்து உங்களுக்கு ஆடியோ வெளியில் வராதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துர்லாம். இந்த கஸ்டமர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஆல்ரெடி என்கிட்ட நிறையா வாங்கிட்டார் இந்த கஸ்டமரு. அதனால் நம்மள்கிட்ட நம்பிக்கைன்ற பேரில் இந்த ஆம்பிள்ஃபயரை எனக்கு கொடுத்துருந்தாரு. அவரை நம்பிக்கைன்ற முறையில் நான் வந்து அவருக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருக்கேன். கஸ்டமருமே பார்த்துட்டு அண்ணா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிவ்யூவும் கொடுத்துட்டாரு. நம்ம இதை வந்து கஸ்டமருக்கு நம்ம ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம். இன்னொரு கஸ்டமருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, எனக்கு கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுங்க, கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் கடைக்கு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி பொருள் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஏன்னா அது வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுங்க, மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற டைம் இருக்குது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபினிஷிங்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்பீக்கர் அவுட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒன் ஸ்கொயரம் ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன் ஸ்கொயரம் ஒயரு நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ரேட் என்னன்றது தெரியும். நம்ம அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸாக நம்ம கஸ்டமருக்கு நம்ம போட்டு கொடுத்துறோம். எந்த இஷ்யூவும் வரக்கூடாது, நாளடைவில் நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடாது. நம்மள்கிட்ட பண்ணுனாங்க, இவ்வளோ நாள் இருந்தது, யாசோ ஆடியோஸில் பண்ண பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத பேர் எடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லா ஒரு பர்ஃபெக்டாக அவர் கஸ்டமர் எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரி என்னால் பண்ணித்தர முடியுங்க. இதில் இண்டிவிஜுவலாக வந்து நம்ம எப்படின்னா நிறைய ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க, சரியா? நீங்கள் எப்படி சொல்கிறது, five two double zero one nine four த்ரீல கேட்டிருப்பீங்க, எஸ்டிகே மாடலில் கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோவுக்கும் நம்ம கிளாஸ் டி போர்டு ஆடியோவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. கிளாரிட்டி அப்படின்றது வந்து நீங்கள் ஒரு ஹெட்செட்டில் நீங்கள் எப்படி பாட்டு கேட்குறீங்களோ அந்த ஃபீல் இருக்குங்க. இதில் பேஸு ட்ரிபிள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஒரு கத்துற ஃபீல் இருக்காது. அதாவது நீங்கள் ஃபுல் வால்யூம் வச்சா கூட உங்களுக்கு ரவுடாக அப்படி கத்தும் அப்படின்ற ஃபீல் இருக்காது. ஸ்மூத்தாக இருக்குங்க. உங்களுக்கு ஆடியோ ரிசல்ட்டு தாறுமாறாக இருக்குங்க.
அதாவது நீங்கள் என்கிட்ட பண்ணாலும் சரி, இல்லை எனக்கு இதில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, நம்ம கம்பல்சரி இண்டிவிஜுவலாக நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு நான் வந்து அனுப்பி வைக்கிறேங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நான் வந்து சேவை பண்ணுறதுக்காக தான் இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலை வந்து நிறையா நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. நீங்கள் வந்து அடுத்தடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை மேலே கொண்டு போகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை. இதில் தவறுதலாக நான் எதுவும் பேசியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி மன்னிச்சுக்கோங்க. வேறு எதுவும் விஷயம் நான் என்ன விருப்பத்துக்கு ஏற்றபடி தான் நம்ம இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து மேக் பண்ணியிருக்கோம்.
கஸ்டமர்.
அவர் எப்படி கேட்டாரோ அதே மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நான் சொல்கிறேன், கம்மி ப்ரைஸில் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்ம இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஆம்பை வந்து கொரியர் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம எல்லாமே பேக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. கஸ்டமருக்குமே வந்து திருநெல்வேலிக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். பேக்கிங்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு குவாலிட்டியான ஒரு பேக்கிங் பண்ணி பக்காவாக ஆம்புக்கு எந்த இஷ்யூவும் வராமல் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரோங்க. இந்த மாதிரி தேவை அப்படின்னா கம்பல்சரி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வேணுன்ற நண்பர்கள் கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துடலாம், ஓகேங்களா? ரொம்ப நன்றி மக்களே. அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மிக்க நன்றி நண்பர்களே. Thank you for வாட்சிங்.